சார், இன்னைக்கு நீங்கள் விஜய் பேசினதை பற்றி கேட்குறீங்க சார். இதுக்கு முன்னாடி எத்தனையோ தலைவர்கள் வந்து பேசியிருக்காங்க. இது வரைக்கும் நீங்கள் யாரை இன்டர்வியூ எடுத்திருக்கீங்க? எத்தனை தலைவர் பேசியிருக்காங்க சார்? முதல்ல அவர் முழு நேர அரசியல்வாதி ஆகட்டும் சார். நான் விஜயோட ஃபேன் தான் சார். அதுக்குன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு விஜய்க்கு ஓட்டு போட சொன்னால் கண்டிப்பாக போட மாட்டேன் போட மாட்டேன். அவரோட கொள்கை என்ன இருக்குது, நம்ம நாட்டுக்கு என்ன செய்வாருன்றது இருக்குது. இவர் இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு மேலே அவரோட கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்னு தெரியட்டும் முதல்ல நம்மளுக்கு. நம்ம தமிழ்நாடுக்குன்னு ஒரு அரசியல் இருக்குது, இதெல்லாம் பேசுங்க முதல்ல. அதுக்கடுத்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் அரசியலில் நில்லுங்க. எங்கள் ஊரில் வந்து எங்கள் தலைவர் நல்ல நல்ல தலைவருங்க வந்திருக்காங்க, நல்லது தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சொன்னால் வந்து நம்ம எஜுகேஷனில் நம்ம வந்து இந்தியாவில் ரெண்டாவது இடத்துல இருக்கோம். வளர்ச்சி பெற்ற ஸ்டேட்டில் வந்து நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கோம். ஓகேங்களா? நான் உத்தரப்பிரதேஷ் மாடல் பாருங்க, குஜராத் மாடல் பாருங்கன்றாங்க. உத்தரப்பிரதேசனா லைக் லிஸ்ட்லேயே இல்லைங்க வளர்ச்சி பெற்ற ஸ்டேட்டில். நம்ம ஜிஎஸ்டி கொடுக்கறதுல, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கறதுல நம்ம வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கோங்க. மகாராஷ்டிரா ஃபர்ஸ்ட், செகண்ட் தமிழ்நாடு தாங்க இருக்குது ஜிஎஸ்டி கொடுக்கறதுல. நம்ம ரிட்டர்ன்ஸ் வரதுல எத்தனாவது இடத்துலங்க இருக்கோம்? இதை யாருனாச்சும் கேள்வி கேட்குறீங்களா? முதல்ல நம்மளுக்கு என்ன ரிட்டர்ன்ஸ் வருது? ஜிஎஸ்டி உத்தரப்பிரதேசில் எவ்வளோ கொடுக்குறாங்க தெரியுமாங்க? அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் என்ன வருதுன்னு தெரியுமாங்க? இதெல்லாம் நீங்களாம் தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து கண்டிப்பாக இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சியை வந்து டிஎம்கே ஆட்சி இருக்குன்னு டிஎம்கே நான் சப்போர்ட் பண்ணல, நான் ஏடிஎம்கேவும் சப்போர்ட் பண்ணல. நான் கண்டிப்பாக திராவிட கட்சி அந்த காலத்துலேருந்து செஞ்ச ஆட்சினால் தான் நல்லா இருக்குது. இந்தியாவில் மொத்தம் வந்து போன வருஷத்தில் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் மொத்தம் வந்து அறுபத்தி ஒன்பதாயிரம் ஸ்கூல்ஸ் மூடி இருக்காங்க. குஜராத் மாடல், உத்தரப்பிரதேஷ் மாடல்லாம் பார்க்க சொல்கிறாங்களே, உத்தரப்பிரதேசம் ரெண்டாவது இடத்துல இருக்குது. இருபத்தி ஏழாயிரம் ஸ்கூல் மூடி இருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ். ஓப்பனாக சொல்லணும்னா வந்து தமிழ்நாட்டை வந்து நம்ம வந்து டிஎம்கே ஏடிஎம்கேன்றது அப்பாற்பட்டதுங்க. நம்ம வந்து இந்த கட்சி நல்லா செஞ்சு அந்த கட்சி நல்லா செஞ்சு திராவிட கட்சிகள் இருக்கனால தான் வந்து இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் பெண்கள் வந்து நிறைய இடத்துல வளர்ந்துருக்காங்க. பெண்களே வந்து வீட்டில் அடிமையாக அடிமையாக இருக்காங்க நார்த் சைட்லாம். ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தா சுதந்திரமாக போய் வேலை செய்கிறாங்க, பண்ணுறாங்க, எல்லாமே இருக்குது. தமிழ்நாட்டை பார்த்து கற்றுக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம உழைப்பை திருடிட்டு நம்ம கையிலேயே நம்மளுக்கு கொடுக்கறதில்ல. நம்ம காசு நம்ம ஜிஎஸ்டி வாங்கி நம்ம ஜிஎஸ்டியை நம்மளுக்கு ரிட்டர்ன் கொடுக்கறதில்ல ஒழுங்கா. அந்த மாதிரி பணத்தை மட்டும் ஒழுங்காக கொடுத்தா நாலு சிங்கப்பூரை விட அதிகமாக இருந்திருக்கும் நம்ம தமிழ்நாடு, ஜிஎஸ்டி மட்டும் ஒழுங்காக கொடுத்தா.